பல காலமாக தமிழகத்தில் இன்னும் சொல்லப்போனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகும் கூட கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும். காரணம், மத்திய அரசு வந்து பல டேர்ம்ஸ்களை சொல்லுது, இதை நம்மளால் ஏற்க முடியாது அப்படின்னு அவங்க கொந்தளிப்பதோடைய நியாயம் நேற்று வந்த செய்தியில் தெரியுது. என்னென்னா, மத்திய அரசுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீங்கள் சொன்னது மாதிரி கையெழுத்து போடுங்க, நாங்கள் பிஎம் ஸ்ரீக்கு அந்த கல்வித்துறைக்கு ஒதுக்கிய அந்த நிதியை நாங்கள் வழங்குகிறோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் தொல்லியில் சொல்கிறாரு. அப்படி ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறது மாதிரி தெரியுது. இது எந்த வகையில் சார் நியாயம்?
நீங்கள் அந்த லெட்டர் நல்லா படிங்க. அவர் வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது பதினெட்டாம் தேதியோ இருபதாம் தேதியோ பிப்ரவரியில் தமிழ்நாடு அரசுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தில் நீங்கள் ஏற்கனவே இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த இதுக்கு புரிந்துணர்வுக்கு வாங்க, ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒத்துக்கிட்ட விஷயந்தான் அப்படிங்கும்போது தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இதில் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி உங்கள்கிட்ட நாங்கள் வரோம், we are agreeing for the new P M Shri new education policy அப்படின்னு ஒத்துக்கிட்டு தான் நாலாயிரத்தி சில்லற கோடி இவங்க பணம் வாங்குறாங்க. பணம் வந்ததுக்கப்புறம் திமுக தன்னுடைய ஒரிஜினல் புத்தியை காமிக்குது. நாங்கள் எதுக்கு கையெழுத்து போடுவானே, முன்னாடி ஒத்துக்கிட்டாங்க நாங்கள் இதில் கையெழுத்து போடுறோன்னு. பணம் வந்ததுக்கப்புறம் நீ அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணேன்னு சொல்லு, அந்த பணத்துக்கான கணக்கை கொடு, நீ என்கிட்ட பணம் செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட அப்ரூவல் வாங்கணும்னு அவங்க சொல்ல, நீ என்ன செலவு பண்ணேங்கிற கணக்கை கொடு. யானைக்கு அல்வா வாங்கி போட்டேன்,
ஆரம்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் கோடி ரூபாய் டிஸ்பேச் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து இருக்கக்கூடிய பணத்தை கொடுக்கறதுல ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக ஐநூற்றி முப்பத்தாறு கோடி கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் இதை ஃபுல்ஃபில் பண்ணுங்க.
கணக்கை கொடுத்துட்டு வாங்கிக்கங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, குறுக்கு சால் ஓட்டுறது. தமிழ் இந்திய பாரத நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலங்களும், மகாராஷ்டிராவும் அதில் மாடிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, சில அப்ஜெக்ஷன்ஸை சொல்லியிருக்காங்க. நம்ம ஆட்சி தான் மகாராஷ்டிராவில் நடக்குது. In spite of that one in spite of that மோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இப்போ டெமோக்ராட்டிக்காக தான் மோடி அரசு, பிஜேபி மத்திய அரசு செயல்படுது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம தம்பி, நம்ம புள்ள, நம்ம அண்ணா, அவன் வந்து எனக்கு இதில் மாடிஃபிகேஷன் வேணும், எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிறான். அதை ஒத்துக்கிட்டு தான் அவங்க இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி மகாராஷ்டிராக்கு என்ன மாடிஃபை பண்ணாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கும் செய்ய போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு இவங்க வந்து ஆ நீ இந்தி திணிப்பு பார்க்குற அப்படின்னோடனே, இந்த நேரத்தில் சென்னை மாநகராட்சி மன்றத்தில் என்னுடைய அருமை சகோதரி பெண்புலி உமா ஆனந்தன் அவங்க ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்க. வந்து நாங்கள் வந்து பிரெஞ்சு கற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. நாளைக்கு அது சம்மந்தமாக பேச போகிறேன்னுட்டு பேசும்போது நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், முகமது பின் துக்ளக்கில் மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம், இந்திய திணைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு துக்ளக்கை பார்த்து, இவரை பார்த்து, சுல்தானை பார்த்து அண்ணாதுரை குரல்ல ஒருத்தர் சொல்லுவார். ஏன் அப்படின்னோடனே, நீங்கள் ஹிந்தி எங்களுக்கு கூடாது, ஹிந்தி திணிக்கணும். அப்போ வந்து பாரசீக மொழியில் நீங்கள் படியுங்க, எல்லாரும் பாரசீக மொழியில் படியுங்கள் அப்படின்னு துக்ளக் சொல்லுவார். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் நீங்க பிரெஞ்சு படிங்க அப்போ ஏன் பிரெஞ்சு திணிக்கிற? நான் என்ன கேட்குறேன், நீ இப்போ என்ன ஜெர்மன் படி, சைனீஸ் படி, இல்லைன்னா ஜாப்பனீஸ் படி. ஜப்பானிய மொழிக்கு இப்போ நிறைய டிமாண்ட் இருக்குது உலகம் முழுக்க. ஏன்னா ஜப்பானில் வந்து அவங்களுடைய தாய்மொழியில் மட்டும்தான் பேசுகிறாங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து இதுக்கு கம்யூனிகேஷனுக்கு அவங்களுக்கு இப்போ வர ஜென்ரேஷன் தான் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் ப பேசுகிறாங்க, ப எழுத படிக்கிறாங்க. ஆனால் பத்து வருஷம் முன்னாடி அஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க கூட அவங்க பெருசாக வந்து இங்கிலீஷில் நாட்டமெல்லாம் அவங்க தாய்மொழியில தான் படிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஜப்பானிய மொழியே சிறந்த மொழி, தாயை பழித்தால் தாயை பழிப்பவனையும் விடேன், என்னுடைய தாய் ஜப்பானிய மொழியை பழித்தவனை விடமாட்டேன்னு அவன் டைலாக் பேசாம அவன் ஆக்கப்பூர்வமா அவன் மொழியிலேயே அவன் வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டி எழுப்பியிருக்கான். ஆனா நீங்க மொழியை வச்சு அரசியல் செஞ்சு பல பேரை பலி கொடுத்து அரங்கநாதன் சுரங்கப்பாதை, தாளமுத்து நடராசன் மாளிகை, அவன் குடும்பம்லாம் புல்லு முளைச்சு போச்சு, எங்க இருக்குன்னே தெரியாது. ஒரு கவுன்சிலர் கூட அவன் குடும்பத்துல மொழிப்போர் தியாகி வண்டியில கட்டி வச்சு போலீஸ்காரங்களை இவங்க திருப்பூர்ல எரிச்சதுதான் மொழிப்போரோட விளைவு. நான் கொச்சைப்படுத்தலை, தமிழ் மொழி இவங்களோட நாம் இன்னும் சிறப்பாக தான் தமிழ் மொழியை கையாளுறோம். ஆனால் இவங்க மொழியை வச்சு அரசியல் செய்கிறாங்க. அதுக்கு தான் உமானந்தன் என்ன கேட்குறாங்க, அது என்ன நீ மட்டும் பிரெஞ்சு மட்டும் சொல்லி தரேங்கிறது, ஆப்ஷன் கொடு, கன்னடம்,
இப்போ இன்னைக்கு இப்போ வந்திருக்க செய்தி என்ன, எல்லா மாநிலங்களையும் விட தமிழகம் தான் வந்து அதிகமாக ஹிந்தி படிக்கக்கூடிய மாநிலங்களில் முதல்ல.
Hindi Prachar Sabha, private Hindi tuitions, private ஸ்கூல்ஸில் ஹிந்தி, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இங்கே வந்து அவன் நீ என்ன வேணா சொல்லிக்க. இதில் விந்தை என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்றில் இவங்க வந்து இந்தியை வச்சு இந்திய அரக்கி பூதகி தாடகை அப்படின்னு சொல்லும்போது பாபி படம் ஐநூறு நாள் ஓடிச்சு இந்த ஊரில். ஹம் தும் அப்படின்னு அந்த பாட்டுக்காகவே இவங்க போய் எல்லாரும் பார்த்து இது பண்ணாங்க. அது ஜுட்டு போலே கௌவா காத்தேக்கே இவங்க போய் ஐநூறு நாள் நம்ம தமிழெல்லாம் படத்தை பார்த்து ரசித்து ஓட வச்சான்.
இல்லை, கருணாநிதி கருணாநிதியே சவுகார்பேட்டையில் போகிறப்ப ஹிந்தி பாட்டு பாடி தானே பிரச்சாரம் பண்ணார்.
எதுக்காக சொல்ல வர, அதை வேணாம், அவர் வந்து மார்வாடியை வச்சு படம் எடுன்னு சொன்னதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்ம ரசிகர்களை, நம்மளுடைய பார்வையாளர்களை, நேயர்களை வருத்தப்படுவாங்க. அதனால ஏதாவது அப்புறமா கேளுங்க. அதை பத்தி மணிவண்ணன் ஆர் சுந்தரராஜன் சொன்னதை நம்ம அப்புறமா பேசுவோம். அதனால அவர் வந்து அது வேற மாதிரிலாம் ஒரு கிருத்திரமா பேசுனதெல்லாம் நம்ம கொண்டு எடுத்துட்டு போக முடியாது. இவங்க வந்து மொழியை வச்சு மீண்டும் அரசியல் செய்யறதுக்காக இந்த பிஎம் ஸ்ரீயை எதுக்குறாங்க. நல்ல வேளையா கார்பரேஷன்ல ஒரே ஒரு குரல் ஓங்கி ஒலிக்குது. அதோடு இல்லாமல் மத்திய அரசும் விடாப்புடியா விட் பாரு விடா கொண்டனுக்கு கொடா கொண்டனா நிக்கிறேன்னு இவங்களும் நிக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது நவோதயா ஸ்கூல்ஸ் அனுமதிங்கப்பா. நவோதயா ஸ்கூல்ஸ் வந்தால் ஏழை பாழையெல்லாம் நல்லபடியாக படிப்பான், அவனுக்கு வருஷத்தில் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ்லேயே அவனுக்கு மொத்தம் காலமும் அவனுக்கு ஓடும், நல்லா படித்து மேலே வர முடியும் அப்படின்னா இவன் ஏழைகளை வஞ்சிக்கிறது, இவங்க தான் மொழியை திணிக்கிறாங்க. உமானந்தன் சொல்லி சொல்லியது போன்று, நம்ம இவர் தர்மேந்திர பிரதான் சொல்லியது போன்று இந்த திமுக தான் இப்போ வந்து நீ பிரெஞ்சு மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு மொழி திணிப்பில் திமுக தான் ஈடுபடுது. இதை வன்மையாக கண்டிப்போம். ஆப்ஷன்ஸு கொடு மாணவர்களுக்கு.